புதுச்சேரியில் 2 சிறுமிகளை காதலித்து ஏமாற்றி நண்பர்களோடு கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் ஏற்கனவே இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய வடமாநில தொழிலாளியை போலீசார் கைது செய்தனர். puducherry முத்தியால்பேட்டை சோலை நகரை சார்ந்த 2 சிறுமிகளை காதலிப்பதாக கூறி நண்பர்களோடு சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் குருசுக்குப்பம் மரவாடி தெருவை சார்ந்த மீன் வியாபாரி புஷ்பராஜ் வயது 25, வைத்திக்குப்பம் ஏசி மெக்கானிக் மணிமாறன் வயது 27 ஆகிய இருவரை போக்சோ சட்டத்தின் கீழ் முத்தியால்பேட்டை போலீசார் கைது செய்து 2 தினங்களுக்கு முன்பு சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய சிலரை கைது செய்த போலீசார் ரகசியமாக விசாரணை நடத்தி வந்த நிலையில் புதுச்சேரியில் தங்கி சமையல் வேலை செய்து வரும் உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த வினோத் வயது 44 என்பவரும் சிறுமிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனையடுத்து வினோத்தை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்ட 3 பேரையும் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் முடிவு செய்துள்ளனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் 6 பேரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். puducherry தனியார் நிறுவன மேலாளரிடம் ரூபாய் 5.15 கோடி மோசடி செய்த வழக்கில் மேற்கு வங்க வாலிபர் கைது செய்யப்பட்ட நிலையில் இவ்வழக்கில் மேலும் மூவரை போலீசார் கைது செய்தனர். மேட்டுப்பாளையம் தனியார் நிறுவனத்தின் மேலாளர் சுகியார் இவருக்கு கடந்த 25ஆம் தேதி நிறுவனத்தின் உரிமையாளர் புகைப்படத்துடன் கூடிய வாட்ஸ்அப் கால் வந்தது. இதில் பேசிய நபரை நிறுவனத்தின் உரிமையாளர் என்று நம்பி அவர் கூறிய வங்கி கணக்குகளில் பல தவணைகளாக 5.15 கோடி ரூபாயை சுகியா அனுப்பி சைபர் கும்பலிடம் ஏமாந்தார். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் puducherry சைபர் கிரைம் ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடியில் ஈடுபட்ட மேற்கு வங்க மாநிலம் முஷராபாத் மாவட்டத்தை சார்ந்த நசிபுல் இஸ்லாம் வயது 34 என்பவரை கடந்த வாரம் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட கேரளாவை சார்ந்த அஜித், முகமது ஷாபி, அஜ்மல் ஆகிய மூவரை போலீசார் சைபர் கிரைம் தனிப்படை போலீசார் நேற்று கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய நபர்களை கைது செய்ய தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது என்று சைபர் கிரைம் போலீசார் தெரிவித்துள்ளனர். puducherry அருகே கடன் தொல்லையால் தனியார் உணவு டெலிவரி நிறுவன ஊழியர் செல்போன் டவரிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
puducherry அடுத்த தமிழக பகுதியான சின்ன முதலியார் சாவடி பிரபல தனியார் ஹோட்டலின் பின்புறம் 50 அடி உயரத்தில் இருக்கும் தனியார் செல்போன் டவரில் இருந்து ஒருவர் குதித்ததை அப்பகுதி மக்கள் பார்த்துள்ளனர். பொதுமக்கள் ஓடி சென்று பார்த்தபொழுது டிப்டாப் உடையணிந்து முதுகில் பேக் அணிந்தபடி கீழே உடல் சிதறி இரத்த வெள்ளத்தில் ஒருவர் இறந்து கிடந்தார். இதுகுறித்து அவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் கோட்டக்குப்பம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் புதுவை வானரப்பேட்டை ஜெயராமன் செட்டியார் பகுதியை சார்ந்த ஸ்ரீதர் வயது 41 என்பதும், இவருக்கு திருமணமாகி கலைவாணி என்ற மனைவியும் ஒரு மகனும் உள்ளனர். கடந்த சில ஆண்டுகளாக வேலை வாய்ப்பு, போதிய வருவாய், கடன் தொல்லையால் தனியார் உணவு டெலிவரி நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில் காலை முதல் கோட்டக்குப்பம் பகுதியில் அங்கும் இங்குமாக சுற்றி திரிந்த ஸ்ரீதர் திடீரென செல்போன் டவரில் ஏறி அதிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. மேலும் இதுகுறித்து கோட்டக்குப்பம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry தீயணைப்புத்துறை அலுவலகத்திற்கு மர்ம நபர் வெடிகுண்டு மிரட்டல் வந்த நிலையில் போலீசார் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாயுடன் சோதனை செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை கடற்கரை சாலையில் தீயணைப்புத்துறை அலுவலகம் உள்ளது. நேற்று தீயணைப்புத்துறை அலுவலகத்திற்கு தொடர்ந்து பலமுறை போன் வந்தது. அதில் பேசிய நபர் வெடிகுண்டு வைத்திருப்பதாக தெரிவித்தார். தீயணைப்பு வீரர்கள் தாங்களாகவே அலுவலகம் முழுவதும் சோதனை செய்தனர். ஆனால் குண்டு ஏதும் சிக்கவில்லை. இந்நிலையில் இன்று மீண்டும் தொடர்பு கொண்ட அந்த நபர் ஒருமுறை சொன்னால் புரியாதா, வெடிகுண்டை தீயணைப்பு வண்டியில் வைத்துள்ளேன் என்று மிரட்டினார். இதனால் அதிர்ச்சியடைந்த தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக போலீசிற்கு தகவல் கொடுத்தனர். இதனையடுத்து வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாயுடன் வந்து தீயணைப்பு நிலையத்தை முழுமையாக சோதனையிட்டனர். இந்த சோதனையில் வெடிகுண்டு எதுவும் கிடைக்கவில்லை. இதனால் இது புரளி என்று தெரிய வந்தது. போலீசார் தீயணைப்பு துறைக்கு மிரட்டல் விடுத்தவர்கள் யார் என்பது குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குருத்தோலை ஞாயிறு திருநாளையொட்டி புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கிறிஸ்தவ பேராலயங்களில் கிறிஸ்தவர்கள் கையில் குருத்தோலைகளை ஏந்தியபடி ஓசானா பாடலை பாடியவாறு பவனி வந்தனர். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவர்களால் 40 நாட்கள் தவக்காலம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த தவக்காலத்தின் இறுதி வாரம் புனித வாரமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த வாரத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை குருத்தோலை ஞாயிறாக கடைபிடிக்கப்படுகிறது. அதன்படி இன்று ஞாயிற்றுக்கிழமை puducherry முழுவதும் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் குருத்தோலை ஞாயிறு பவனி நடைபெற்றது. puducherry தூய இருதய ஆண்டவர் ஆலயம், உழவர்கரை ஜென்மராக்கினி ஆலயம், கதிர்ச்சல் ஆலயம், நெல்லித்தோப்பு விண்ணேற்பு அன்னை ஆலயம், மிஷன் வீதி ஜென்மராக்கினி ஆலயம், ஜெயராக்கினி ஆலயம், ஆட்டுப்பட்டி அந்தோணியர் ஆலயம், வில்லியனூர் லூர்து அன்னை ஆலயம், தட்டாஞ்சாவடி பாத்திமா அன்னை தேவாலயம், அரியாங்குப்பம் ஆரோக்கிய அன்னை ஆலயம் ஆகியவற்றில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது.
இவற்றில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இதனையடுத்து கிறிஸ்தவர்கள் குருத்தோலைகளை ஏந்தி இயேசு கிறிஸ்துவின் பாடல்களை பாடியபடி puducherry நகரின் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்றனர். அதிமுக தலைமையில் பாஜக கூட்டணி அமைந்தவுடன் stalin உட்பட இந்திய கூட்டணி கட்சியினர் பயத்தில் பிதற்றி வருவதாக puducherry அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், ஜாதி, மத, மொழி ரீதியாக மக்களின் உணர்வுகளை தூண்டி மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி அரசியல் அரங்கிலிருந்து அகற்ற தேசிய சிந்தனையுடைய அதிமுக தலைமையில் பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது என்றும், இந்த கூட்டணி அமைந்தவுடன் திமுக தலைவர் stalin மற்றும் அவரது கூட்டணி கட்சியினர் பயத்தில் பிதற்றி வருவதாக குறிப்பிட்டார். திமுக முதலமைச்சரின் பினாமியாக இருக்கும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த puducherry முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியும் தங்களது கூட்டணியை பொறுத்து கொள்ள முடியாமல் சாபமிடுகிறார். இந்திய கூட்டணி என்பது ஒரு சர்வாதிகாரமான கூட்டணி, கொள்கை முரண்பாடுடன் உள்ள கூட்டணி, எந்த ஒரு தொலைநோக்கு சிந்தனையும் இல்லாத அரைவேக்காட்டுத்தனமாக கூட்டணி என கடுமையாக விமர்சனம் செய்தார். தேர்தலுக்கு தேர்தலில் மக்களை ஏமாற்ற ஒரு சர்வாதிகாரமான கூட்டணியை அமைத்து வரும் திமுக முதலமைச்சர் stalin உக்கும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நாராயணசுவாமிக்கும் எங்களது கூட்டணி பற்றி பேச எந்த அருகதையும் இல்லை என்றார். பாரதிய ஜனதா கட்சியின் ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற அமைதி பேரணியை பாஜக மாநில தலைவர் MP Selvaganapathi தொடங்கி வைத்தார். puducherry பாஜக சார்பில் 45ஆம் ஆண்டு ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு அமைதி நடைப்பயணம் நடைபெற்றது. சாரம் அவ்வை திடலில் துவங்கிய நடைப்பயணத்தை மாநில தலைவர் MP Selvaganapathi தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். காமராஜர் சாலை வழியாக சென்ற அமைதி நடைப்பயணம் ராஜதிட்டர் அருகே முடிவடைந்தது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், கல்யாண சுந்தரம், ரிச்சர்ட், ராமலிங்கம், அசோக் பாபு உள்ளிட்ட மாநில மாவட்ட அணியின் பிரிவின் தொகுதி நிர்வாகிகள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சிலிண்டர் விலை உயர்வை கண்டித்து இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. puducherry மாநில இளைஞர் காங்கிரஸ் சார்பில் சிலிண்டர், பெட்ரோல், டீசல் விலை உயர்வை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் வில்லியனூர் ராஜீவ்காந்தி சிலை அருகே நடைபெற்றது. இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் தேசிய செயலாளர் ஜோஷுவா முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் துணை அமைப்பாளர் தேவநிதிதாஸ் உட்பட 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு உயர்த்தப்பட்ட சிலிண்டர், பெட்ரோல், டீசல் விலையை திரும்பப் பெற வேண்டும் என்றும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மக்கள் ஆதரவு பெற்ற வில்லியனூர் புதுச்சேரியில் இயங்கி வரும் பிபிடெக்ஸ் தனது 6ஆம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. மேலும் உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் அவர்கள் கடையை திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். மேலும் கடையின் ஊழியர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். மேலும் 6ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு எண்ணற்ற சலுகைகளை பிபிடெக்ஸ் நிர்வாகம் மக்களுக்காக அறிவித்துள்ளது. Fancy sarees, cotton sarees, stone work sarees, printed sarees என எது வாங்கினாலும் 20 முதல் 50% வரை சிறப்பு தள்ளுபடி. மேலும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுக்கு எந்த ஆடை வாங்கினாலும் 25% அதிரடி தள்ளுபடி. எந்த 3 ஆடை வாங்கினாலும் ஒரு ஆடை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். அனைத்து உள்ளாடைகளுக்கும் 20% வரை தள்ளுபடி. மேலும் பற்பல சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து சலுகைகளும் 14/4/2025 முதல் 27/4/2025 வரை மட்டுமே. அனைத்து சலுகைகளையும் மக்கள் அனைவரும் பெற்றுக்கொள்ளுமாறு பிபிடெக்ஸ் நிர்வாகம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி எதிரொலியாக காரைக்கால் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசானா அதிமுகவிலிருந்து விலகியுள்ளது puducherry அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்காலை சார்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான ஹசானா மறைந்த தமிழகத்தின் முதல்வர் ஜெயம் முன்னிலையில் அதிமுகவில் தம்மை இணைத்துக் கொண்டார். பின் 2016ஆம் ஆண்டு காரைக்கால் தெற்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். மீண்டும் 2021 அதிமுக சார்பில் போட்டியிட்ட இவர் திமுக வேட்பாளர் நாஜிமிடம் தோல்வியடைந்தார். பின் அதிமுக மாவட்ட துணை செயலாளராக பணியாற்றி வந்த நிலையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஹசானா நேற்று அதிமுகவிலிருந்து விலகுவதாக தெரிவித்தார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காரைக்காலில் கடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியால் தோல்வியடைந்தோம். இனி பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். தற்போது மீண்டும் கூட்டணி உறுதி செய்யப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் சிறுபான்மை மக்களின் ஓட்டு வங்கி பாதிக்கப்படும் என்பதால் ஆதரவாளர்களுடன் கலந்து ஆலோசித்து கட்சியை விட்டு விலகுவதாக முடிவெடுக்கப்பட்டது என்றார். 500 குழந்தைகளுக்கு தேவார திருவாசகம் பயிற்சி பட்டறை ஒருநாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry கம்பன் கலையரங்கத்தில் ஒருநாள் நிகழ்ச்சியாக குழந்தைகளுக்கான சைவ சமய அடிப்படைகள் பயிற்சி வகுப்பு 500 குழந்தைகளுக்கு தேவார திருவாசகம் பயிற்சி பட்டறை கலைமாமணி திருத்தணி சுவாமிநாதன் ஓதுவா மூர்த்திகள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் குழந்தைகளுக்கு பங்கேற்பு மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் குழந்தைகளுக்கு சைவ சமய புத்தகங்கள் பரிசாக வழங்கப்பட்டது. நால்வர் பொற்றாள் அறக்கட்டளை சிவ பாலசுப்ரமணியம் மற்றும் அமைப்பினர் நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
காரைக்காலில் பல்வேறு அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதிக்குட்பட்ட வடகட்டளை, பூலோகம் உள்ளிட்ட பகுதிகளில் சாலை, குடிநீர், தெருவிளக்கு, இலவச வீட்டு மனை பட்டா, சாக்கடை வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட குழு உறுப்பினர் AS Kumar தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் மதியழகன், மாவட்ட துணைச் செயலாளர் பக்ரிசுவாமி உள்ளிட்ட திரளான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வக்ஃப் வாரிய திருத்தச் சட்டத்தினை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதிய வக்ஃப் வாரிய திருத்தச் சட்டத்தினை பாஜக அரசு உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இன்று புஸ்ஸி வீதி மணிகுண்டு அருகில் நடைபெற்றது. puducherry மாநில தலைவர் ஞானப்பிரகாசம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் கௌரி, ரமேசு, இளங்கோவன், தேவிகா, திருக்குமரன் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். The Red Roots Cricket Academy நடத்திய போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியில் 150க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். puducherry மாநிலம் சேதராப்பட்டு டு பத்துக்கண்ணு வரை ரெட் ரூட்ஸ் கிரிக்கெட் அகாடமி நடத்திய போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் 15 வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் 5 கிலோமீட்டர் தூரத்திலும், 15க்கு மேல் உள்ள மாணவ மாணவிகள் 10 கிலோமீட்டர் தூரத்திலும் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் 150க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தலைவர் கௌதம பாஸ்கரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மண்டல அதிகாரி இன்பராஜ் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சிகளை துணைத் தலைவர் ராஜேந்திரன், செயலாளர் அருணகிரி, இணை செயலாளர் ஞானசேகர் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். இந்த விழாவிற்கான சிறப்பு அழைப்பாளர்களாக ஏற்பாடுகளை சேகா திருமா நம்பி, வழக்கறிஞர் மாயன், சேபாக் வில்லாளன் ஆகியோர் சிறப்பாக கலந்து கொண்டனர். நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் பிள்ளையார்குப்பம் மணிகண்டன் முதல் பரிசையும், சிராஜ் பாபு இரண்டாம் பரிசையும், கிருபாநிதி மூன்றாம் பரிசையும் பெற்றனர். மேலும் சீனியர், ஜூனியர், சப் ஜூனியர் என 3 பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியில் ராஜா நன்றி உரையாற்றினார். வானூர் அரசு கல்லூரி மூன்றாவது ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா நடைபெற்றது. வானூர் அரசு கல்லூரி மூன்றாவது ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா கல்லூரியின் உள் அரங்கில் நடைபெற்றது. விழாவிற்கு கல்லூரியின் முதல்வர் விவிலியம் தலைமை தாங்கி கல்லூரியின் செயல்பாடுகள் அடங்கிய இந்த ஆண்டிற்கான 2024-25 ஆண்டறிக்கை வாசித்து கல்லூரியின் வளர்ச்சியை குறித்து எடுத்துரைத்தார்.
வேலூர் மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் முனைவர் மலர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழா பேருரை ஆற்றி கல்வி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி தனது உரையில் கல்வி கற்கும் போது தங்களுடைய அறிவாற்றல், தன்னம்பிக்கை ஆகியவற்றை பெற்று வாழ்க்கையில் சிறப்பான இடத்திற்கு வர வேண்டும் என்றும் எடுத்துரைத்தார். முன்னதாக தமிழ்துறை தலைவர் இளங்கோ அனைவரையும் வரவேற்றார். விளையாட்டு விழா ஆண்டறிக்கை மற்றும் செயல்பாடுகளை உடற்கல்வி இயக்குனர் அரங்க பண்பில்நாதன் வாசித்தார். ஆங்கிலத்துறை தலைவர் ராஜேஸ்வரி ஜெயராணி நன்றி உரையாற்றினர். நிகழ்ச்சியின் தொகுப்பாளர்களாக தமிழ்துறை உதவி பேராசிரியர் அகஸ்டின் ஜார்ஜ் செல்லம்மாள் மற்றும் ஆங்கிலத்துறை கௌரவ விரிவுரையாளர் உமாயல் செயல்பட்டனர். காரைக்காலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்பட்டினம் தொகுதியின் செயலாளர்கள் உள்ளிட்ட 5 பேர் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். காரைக்கால் மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சிறப்பு அவசர செயற்குழு கூட்டம் puducherry மாநில அரசியல் குழு செயலாளர் அரசு வணங்காமுடி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களிடம் பேசிய அரசு வணங்காமுடி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நன்மதிப்பை கெடுக்கும் வகையில் செயல்பட்டு பாஜக கட்சியின் நெடுங்காடு பொறுப்பாளர் லூர்து சுவாமி என்பவருக்காக தலித் குடும்பத்தை சார்ந்தவர்கள் வீட்டை இடித்து தள்ளி சேதப்படுத்தியதற்காக விடுதலை கனல் உள்ளிட்ட 5 பேர் மீது மிகவும் நெருக்கடியான சூழலில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றார். அவருடன் நிரவி திருப்பட்டினம் தொகுதியின் துணை செயலாளர்கள் தாமோதரன், சோழமணி, நெடுங்காடு தொகுதியின் துணை செயலாளர்கள் லெனின், சந்திரன் உள்ளிட்ட 5 பேர் மீது விரிவான விவாதத்தின் அடிப்படையில் 6 மாத காலம் இடைக்கால நீக்கம் செய்யப்படுவதாக அறிவித்தார். 6 மாதத்திற்கு உள்ளாக அவர்களின் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்பட்டால் அவர்களை மீண்டும் கட்சிக்குள் இணைத்துக் கொள்ள ஆலோசிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். காட்டிற்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற பங்குனி மாத பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டிரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் பங்குனி மாத பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அபிஷேகம் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்ட பைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு ஆலயத்தின் மேல் தீபம் ஏற்றப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. புதுவை மாநிலத்தில் மிக உயரமான சிவன் சுவாமி இங்குதான் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டிரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
கூடப்பாக்கம் பகுதியில் சுயம்பாக உருவாகியுள்ள திருக்கைலாய சிவ ஆலயத்தில் பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் வில்லியனூர் டு பத்துக்கண்ணு பிரதான சாலை கூடப்பாக்கம் பகுதியில் உலகிலேயே முதன்முறையாக சிவபெருமான் திருவருளால் சிறியளவில் உலக அதிசயமாக கைலாயமே சுயம்புலிங்க வடிவில் உருவாகியுள்ள அருள்மிகு பாகப்பிரியாள் மலையரசி உடனுரை திருக்கூடல் பாகன் கைலைநாதன் அமரர் திருக்கைலாய சிவ ஆலயத்தில் பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. ஆகம விதிப்படி வேள்வி நடத்தியும் சிவாச்சாரியர்கள் திருக்குட புனித நீர் ஊற்றி திரு கைலாயத்தில் பௌர்ணமி பூஜையும் சொற்பொழிவும் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற பூஜையில் பொதுமக்கள் தங்கள் பொற்கரங்களால் சிவபெருமானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்தனர். இதில் கண்மணி கிரியேஷன் புதுவை அரசு கலைமாமணி MS ராஜா அவர்கள், சிவசுதாகர் மற்றும் ஆன்மீக சிவ அன்பர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம் அருணாச்சல சுவாமி, சிவஞானியர் மற்றும் ஆலய ஊழியர்கள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாடவீதியை பௌர்ணமி விழாக்குழு மற்றும் இளைஞர் குழு 129வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாடவீதியை பௌர்ணமி விழா குழுவினர் 129வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். இதில் ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாரதனை செய்யப்பட்டது. பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், வேலை வாய்ப்பு, குடும்ப பிரச்சனை தீர வேண்டிக் கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை வலம் வருகின்றனர். அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என்று பக்தர்கள் கூறுகின்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாடவீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர்.